ஹை ஃப்ரெண்ட்ஸ், Parandur விமான நிலையம் இஷ்யூ தொடர்பாக thalapathy அந்த ஊர் மக்களை சந்திக்க போறாரு அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி பார்த்துருந்தோம். அண்ட் அதுக்காக காவல்துறை கிட்ட பாதுகாப்பு கேட்டு கடிதம்லாம் கொடுத்துருந்தாங்க. அண்ட் இன்னும் காவல்துறை தரப்புல இருந்து பதில் கொடுக்கலனா கூட thalapathy அந்த ஊர் மக்களை சந்திக்கிறதுக்கான இடத்தெல்லாம் தேர்வு பண்ணி அதை ஜேசிபி வச்சு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் ஏகனாபுரம் அம்பேத்கர் சிலை அருகே தான் thalapathy மக்கள் கிட்ட பேச போறாராம். அண்ட் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அந்த இடத்திற்கு நேராவே போயிட்டு ஆய்வு பண்ணியிருக்காரு. ஸோ அதனால காவல்துறை தரப்புல இருந்து என்ன பதில் வந்தாலும் இந்த ஒரு மீட்டிங் நடக்க தான் போகுது போல. And coming Sunday or Monday தான் இந்த ஒரு சம்பவம் நடக்க போகுது. ஸோ சண்டே நடக்கிற மாதிரி இருந்தால் இடையில நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு. பட் ஆனால் இன்னமும் காவல்துறை தரப்புல இருந்து ரெஸ்பான்ஸ் வரல. பட் லொகேஷன் எல்லாம் தயார் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா டெஃபினட்டா thalapathy களத்திற்கு வரதான் போறாரு. அண்ட் புதிய விமான நிலையத்திற்கு எதிராக இந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா 900 நாட்களுக்கு மேல நடந்துட்டு இருக்கு. நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு கொடுத்தாலும் பெருசா இந்த ஒரு இஷ்யூ பூதாகரமா வெடிக்கல. பட் thalapathy இப்போ நேரா போனதுக்கு அப்புறம் இது ஒரு மிகப்பெரிய இஷ்யூ ஆகும். அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு வகையில இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கலாம். அண்ட் அந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் போது கண்டிப்பா thalapathy மேலேயும் தமிழக வெற்றி கழகம் மேலேயும் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வரும். அண்ட் முதல் முதலா thalapathy வர களத்திற்கு வராரு. ஸோ எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் இது ஒரு மிகப்பெரிய சந்திப்பா அமையட்டும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.